அனைவருக்கும் வணக்கம். குரு சீடன் என்ற உறவு முறை இருக்கும்போது குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, சீடனை வந்து கவனித்து கொண்டே இருப்பார். சீடனுடைய ஆன்மீகத்தின் உயர்வு நிலையை பொறுத்தும் அவனுடைய அறிவின் வளர்ச்சியை பொறுத்தும் அவனுக்கு என்ன என்ன சொல்லிக் கொடுக்கணும், எப்படி சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதை வந்து இடம், நேரம், காலம், சூழ்நிலையை பொறுத்து சொல்லிக் கொடுப்பார். ஸோ இந்த நிலையை பொறுத்து தான் சொல்லிக் கொடுப்பார். வந்து குரு சீடனை வந்து கவனித்து கொண்டே இருப்பார். ஆனால் சீடர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குரு கிட்ட போயிட்டு எங்களுக்கு வந்து இறந்தவர்களை எழுப்பக்கூடிய மந்திரத்தை சொல்லித்தாருங்கள் அப்படின்னு வந்து அவர் தொல்லை கொடுக்குறாங்க. ஆனால் குரு சொல்றார், இன்னும் உங்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் உயர்வடையில் ஒரு நிலை அடையணும், அதை கற்றுக்கொள்வதற்கு. அதே மாதிரி அறிவு வந்து வளர்ச்சி அடையணும். அறிவு வளர்ச்சி அடையாத நிலையில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது வந்து நமக்கு வந்து துன்பத்தை கொடுக்கும். ஸோ அறிவு வளர்ச்சி அடையணும், அதுக்கு முன்னாடி எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்றார். இவங்க எல்லாருமே வந்து குருவை வந்து தொல்லை கொடுக்குறாங்க, எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, சொல்லிக் கொடுங்க, சொல்லிக் கொடுங்கன்னு தொடர்ந்து தொல்லை கொடுக்குறனால குருநாதர் வந்து கடைசியில் சரிப்போ நான் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து சொல்கிறார், எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஆன்மீகத்தின் ஒரு உயர்வான நிலையை அடையும் போதும் சரி, அறிவு வளர்ச்சி அடையும் போதும் சரி, அப்போது தான் நாம் வந்து சில விஷயங்களை அந்த நிலைக்கு ஏற்றபடி கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போது நீங்கள் வந்து என்னை வந்து தொல்லை கொடுக்குறனால இது நான் சொல்லித்தரேன், இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிவிட்டு அவர் வந்து அந்த இறந்தவர்களை எழுப்பி உயிர் கொடுக்கக்கூடிய அந்த மந்திரத்தை வந்து அவர் சொல்லி கொடுத்துறார். சீடர்களுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம், நம்ம வந்து ஒரு பெரிய விஷயத்தை கற்றுக்கிட்டோம், நம்ம வந்து உயர்ந்த நிலையை அடைஞ்சிட்டோம், ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு அவங்களே மனசுக்குள்ள எல்லாருமே நினச்சிக்கிறாங்க, ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டோம்னா நம்ம தான் ஆன்மீகத்தில் உயர்ந்து போயிட்டோம் அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு அந்த மந்திரத்தை வந்து சொல்லி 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 குரு ஏற்றுறாங்க. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, எல்லா சீடர்களாம் வந்து கடைக்கு போயிட்டு திருப்பி ஒரு பாதை வழியாக வந்துட்டு இருந்தாங்க. அப்படி வரும்போது எல்லாருக்குமே என்னென்னா, நம்ம வந்து கற்றுக்கிட்ட அந்த மந்திரத்தை செயல்படுத்தணும், நமக்கு குரு சொல்லி கொடுத்தது உண்மையான்றதை வந்து நம்ம வந்து சோதனை செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு வந்து முயற்சி பண்ணுறாங்க. சரி, ஏதாவது ஒரு இறந்த இது இருக்கா, உடல் இருக்கா, இல்லை இறந்த உடலுடைய எலும்பு துண்டுகள் ஏதாவது இருக்கா, நம்ம அதுக்கு வந்து உயிர் கொடுத்து பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டே நடந்துகிட்டே வரும்போது ஒரு இடத்துல நிறைய எலும்புலாம் கிடந்தது. ஸோ இது வந்து இறந்து போன ஒரு உயிர் அப்படின்னு வந்து அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிச்சு. சரி, நம்ம இதை வந்து உயிர் கொடுப்போம், அதன் மூலம் நம்ம வந்து நம்மளுடைய பலத்தை தெரிஞ்சுப்போம், நம்ம ஆன்மீகத்தில் எந்த அளவு உயர்ந்திருக்கோம் தெரிஞ்சுப்போம், நம்ம கற்றுக்கொண்ட அந்த மந்திரத்தை வந்து எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத தெரிஞ்சுப்போம், குரு நமக்கு சொல்லிக் கொடுத்தது சரியானது தானா உண்மையானது தானா என்பதை வந்து அறிந்து கொள்ளலாம் என்ற நிலையில் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அந்த மந்திரத்தை சொல்கிறாங்க. அந்த எலும்பை வந்து உயிர் கொடுக்குறாங்க. அப்படி அவங்க உயிர் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அது வந்து உயிர் பெற்று வருது. அது என்ன ஆயிடுதுன்னா, ஒரு சிங்கமாக வந்தோன்னா அத்தனை பேருக்கும் அதிர்ச்சி, என்னடா இது சிங்கம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. கீழே விழுறாங்க, அங்கே விழுறாங்க, புரடுறாங்க. நிறைய இடத்துல அடிபட்டு குடுகுடுன்னு ஓடும்போது, ஐயோ குரு காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க, சிங்கம் எங்களை துரத்துது அப்படின்னும் போது குரு அந்த இடத்துல வர்றாரு. வந்து நின்னொன்னே சிங்கம் அவரை பார்த்தோன்னே சீடர்களை விட்டுட்டு சிங்கம் வந்து போயிடுச்சு. அப்போ தான் வந்து குரு சொல்கிறாரு, என்ன பண்ணீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது எல்லாரும் சொல்கிறாங்க, இது மாதிரி எங்களுக்கு நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்தீங்க, அதை வச்சு அந்த எலும்பு இருந்தது, அந்த எலும்புக்கு உயிர் கொடுத்தோம், சிங்கமாயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறார். அப்போ தான் குரு சொல்கிறார், நான் தான் அப்பயே சொன்னேன்னா, ஆன்மீகத்தில் ஒரு நிலையை அடையும் போதும் அறிவு வளர்ச்சியை நிலையை பொறுத்தும் தான்ப்பா, இடம் நேரம் காலம் சூழ்நிலையை பொறுத்து சில விஷயங்களை வந்து குரு சொல்லித் தருவார். ஆனால் நீங்கள் வந்து கட்டாயப்படுத்தின காரணத்தால் உங்களுக்கு நான் இப்போ சொல்லிக் கொடுத்தேன், இதால் நீங்கள் பட்ட கஷ்டம் தெரியுதான்னார். அப்போ தான் வந்து சீடர்களுக்கு அனைத்துமே புரிஞ்சது. என்ன புரிந்தது அப்படின்னா, ஆன்மீகத்தின் குறிப்பிட்ட நிலையை அடையும் போதும் அறிவு வளர்ச்சி அடையும் போதும் தான் இடம் நேரம் கால்நிலையை சூழ்நிலையை பொறுத்து குருவானவர் சொல்லித் தருவார். அதை மீறி நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கஷ்டங்கள் தான் ஏற்படும் என்பதை வந்து அனைவரும் தெரிந்து கொண்டார்கள். நன்றி, வணக்கம்.